புழு மூட்டை, புழு மூட்டை, அன்பு புழு மூட்டை. 45 லைக்கா இருக்கிற லைக்கே 29. இவரு 45 லைக்கு போட்டாராம். அன்பு புழு மூட்டை என்ன பண்ற சொல்லு? உன் ஒர்க்கு என்ன சொல்லு? எல்லா லைவ்லையும் போய் இப்படிதான் சண்டை போட்டு இருப்பியா எப்படி சொல்லு? சொல்லுப்பா சொல்லு. எல்லா லைவ்லையும் போய் சண்டை தானே போட்டுன்னு இருப்ப. முடியல. சரி, நெக்ஸ்ட் லைவ்ல மீட் பண்ணுவோம். இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு லைவ் போடுவோம். ஒரு 10 மணிக்கா வந்துருன்னா 10, 10:30க்கா. அதுக்கு நான் என்ன பண்றது? போர் அடிச்சா திருப்பி அடி போ. போய் தூங்க போ, டைம் ஆயிடுச்சு, உனக்கு தூக்கம் வருது. சரக்கு அடிச்சு வயிறு ஃபுல்லா இருக்கும், போ தூங்கு, போதை ஏறிட்டு இருக்கும் போ. அதுதான் பால் குடிக்கிற பசங்கெல்லாம் லைவ் பக்கம் வரக்கூடாதுன்றது. போ அன்பு, போ, வளர்ந்துட்டு வா போ. வளரணும் சாமி, நீ இன்னும் வளரணும். வளர்ந்துட்டு லைவ் பக்கம் வா போ. இல்லைன்னா உனக்கு தூக்கம் தான் வரும் லைவ் பக்கம் வந்தா. பாய். முயற்சி செய்தால் வானத்தை தொட்டுடலாமா? இது வரைக்கும் எந்த ராக்கெட்டை தொடலையே வானத்தை ப்ரோ. நீங்க மட்டும் எப்படி தொட போறீங்க? ஒருத்தர் பேர் வச்சிருக்காரு, முயற்சி செய்தால் வானத்தை தொட்டுடலான்னுட்டு.
அது கொஞ்சம்.
அதான் என்னன்னு பார்த்துருங்க.
ஓ, அவரா?
நீங்க பென்ஷன் வாங்குறீங்களா? ஏன் சாமி, எனக்கு என்ன அவ்வளோ வயசு ஆயிடுச்சா பென்ஷன் வாங்குற அளவுக்கு?
ஏ அன்பு தாத்தா இல்ல, அதெல்லாம் சொல்றாரு. சார்ஜ் போட்டேன் நான் போடல. ஓகே தங்கம், தங்கம் முடிச்சு விடுவா. கொஞ்ச நேரம் கழிச்சு திருப்பி லைவ் போடலாம். நம்ம போயிட்டு சாப்பிடு. நீ சாப்பிடல, வா சாப்பிடு. நான் சாப்பிட்டேன். க்ளோஸ்.
நான் அதுக்குள்ள பென்ஷன் எல்லாம் வாங்க மாட்டேன்.
பாய் பாய் பிரதர், டாட்டா. நாங்க போ.
ஆமா அன்பு, உனக்கு எனக்கு தெரிஞ்சு நீ ஒரு எப்படியும் ஒரு 60 வயசு இருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்குள்ள பென்ஷன் கதைக்கெல்லாம் நீ போயிருக்கிற.
நாங்க திருப்பி ஒரு 10, 11 மணிக்கு லைவ் வரோம்.
சொல்லு.
மறக்காம வந்து சப்போர்ட் பண்ணுங்க.
தினேஷ் ப்ரோ டெய்லி வாங்க லைவுக்கு. ஒரு லைக் போடுங்க தினேஷ் ப்ரோ, 30 ஆகும்ல.
எங்க இருக்க தினேஷ்?
நீங்க இதோ இருக்காருல்ல ஒருத்தர். முயற்சி செய்தால் வானத்தை கூட தொட்டுடலாம்.
ஓ தினேஷா? தினேஷ் லைக் போட்டுருங்கப்பா.
ஒரு லைக் போட்டுருங்க.
30வது 30வது லைக்.
அப்படியே முடிச்சு விடுங்க.
கத்தம் கத்தம்.
ஆமா. போடுங்க சாமி. நீ பொய்யா புழுவு. ஓ 60 வயசு தாத்தா.
50 லைக் காட்ட சொல்லு.
இருக்கிறதே அங்க 29 லைக்கு, இவருக்கு 50 லைக் ஆயிருக்கு. எங்க வரவே இல்லையே. யார் இது? சொக்கலிங்கம்.
அவர் தான் ஓப்பன் பண்ணாலும் முத முதல் லைக் போட்டவர்.
தூக்கம் சொக்குதுன்னு நினைக்கிறேன் சொக்கலிங்கத்துக்கு.
2 ஹவருக்கு முன்னாடி வந்தார். சரி, அப்போ அப்படியே கண்டினியூ பண்ணு லைவ்.
ஜேசுராஜ் ஹாய். ஒரு லைக்கு போடுங்க சாமி, 30 ஆகும். அந்த லைக் இல்லை சாமி, மேலே 3 டாட் இருக்கும் பாருங்க, அதை தொடுங்க. கார்னர்ல மேலே டாப்ல 3 டாட் இருக்கும் பாருங்க, அதை தொடுங்க.
பாஷா போடுங்கப்பா 3 லைக்கு.
அகமது பாஷா
ஆமாப்பா.
ஒரு லைக்கை போடுங்க, 30.
ஆமா ஆமா.
யாரோ போட்டீங்க, மிக்க நன்றி, ரொம்ப நன்றி. நான் சென்னை, நான் சென்னை சிவலிங்கம். நீங்க என்ன ஊரு? Thank you, thank you. இந்த லைக் இல்லை, கீழே இருக்கிறதுல மேலே
அங்க மேல 3 டாட் இல்லைன்னா நம்ம லைவை 2 முறை டச் பண்ணுங்க.
2 முறை டச் பண்ணுங்க போதும். Thank you, thank you brother. திருநெல்வேலியா Chockalingam? Thank you, thank you, thank you. 2 like வந்திருக்கு. நன்றி, நன்றி, மிக்க நன்றி.
அது.